துர்கா சூப்பராக பிச்சு உதறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. குட்டி தேவியும் வந்து மாஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. தாரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சங்கரபாண்டி இனிமேட்டு நம்ம காய் நவுத்துறது எல்லாம் நமக்கு சாதகமாக தான் அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குட்டி தேவியை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நீ எதுக்காக என்ன இந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்க சொல்லுமாயா அப்படின்னு சொல்லும்போது, நீ ரொம்பவே புத்திசாலி கெட்டிக்காரி தான், இதை நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் கண்டிப்பாக இங்கே என்ன நடக்க போகுதுன்னு உனக்கு தெரிய தான் போகுது. ஏய் மாயா, இது மட்டும் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா? உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் தானே நீ இந்த இடத்த விட்டே வர முடியாது. அப்படி இருக்கும்போது எப்படி உன்னால் உங்கள் அப்பா கிட்ட சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, எப்படி இருந்தாலும் எங்கள் அப்பா நான் இல்லைன்னு சொல்லிவிட்டு என்னை தேட வருவாங்க. அப்படியா, உன்னை காணுன்னு சொல்லிவிட்டு உங்கள் அப்பா உன்னை தேட வருவாங்களா? அட காமெடியாக போச்சு. சங்கரபாண்டி எதுக்குடா சிரிக்கிற அப்படின்னு சொல்லி நம்ம குட்டி தேவி கேட்டோன்னே, அப்படியா இப்போ வழக்கம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு புது ராணியை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அதாவது ரெட்டை வேடத்தில் வந்து நடிக்கிறாங்க நம்ம குட்டி தேவி. தேவியாகவும் இருக்காங்க, இவங்க பேர் இப்போ ராணிங்கிற மாதிரி இன்ட்ரோ பண்ணுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பாத்தியா, உனக்கு பதிலாக உன் இடத்துல வந்து இந்த ராணி தான் இருக்க போகிறா, இவ இனிமேட்டு தேவி, நீ இங்கேயே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் வந்து போகிறாங்க. இது எப்படி சாத்தியமாச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே நம்ம ராணியை முன்கூட்டியே வந்து பார்த்துட்டாங்க தாராவும் சங்கரபாண்டியனும். உடனே அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வந்து போகிறாங்க. எங்களுக்கு ராணி வேணும், நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம், உங்களுக்கு என்ன தேவைனாலும் நாங்கள் செஞ்சு தரணும்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அதெல்லாம் முடியாதுங்கிற மாதிரி வானத்துக்கு பூமிக்கு வந்து கத்தியிருக்காங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. போக போக வந்து நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், நீங்கள் கேட்டதை எல்லாமே நான் செஞ்சு தரேன், எல்லாமே செஞ்சு தரலாங்க, ஆனால் எங்களால் எப்படிங்க எங்கள் பொண்ணை பார்க்காம இருக்க முடியும்? கண்டிப்பாக நாங்கள் பார்க்க வரணுமே, அது மட்டும் நடக்காது. மற்றபடி உங்கள் பொண்ணு ரொம்ப சூப்பராக சந்தோஷமாக தான் இருப்பாள், உங்கள் வீட்டில் இருக்கிறத விட பல மடங்கு நிம்மதியாக இருப்பாள். ஒரு 6 மாதம் கழித்து நானே கொண்டு வந்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது, 6 மாதமா அப்படி தாங்க சொல்லுவீங்க, அதெல்லாம் சரி வராதுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உங்கள் அம்மா அப்பா வந்து இருந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. சங்கரபாண்டி பெட்டியை எடுத்து திறந்து காட்டு அப்படின்னு சொன்னோன்னே காட்டுறாங்க. ஏகப்பட்ட ரூபாயாக இருக்குது அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே இது மாதத்துக்கான ஒரு சின்ன அன்பளிப்பு தான், இதே மாதிரி மாதம் மாதம் உங்களுக்கு வரும், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வேண்டாங்கிற மாதிரி யோசிச்சவங்க அதுக்கப்புறமேட்டுக்கு சரிங்க உங்களை பார்த்தாலும் பெரியவங்க மாதிரி தான் தெரியுது, 6 மாதத்துக்கு தானே? ஆமாம் கண்டிப்பாக 6 மாதத்துக்கு தான், மாதம் மாதம் வந்துடும்ல, கண்டிப்பாக இவர் வந்து உங்ககிட்ட வந்து கொடுத்துருவாங்க, போதுமாங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி அதை கை நீட்டி அவங்க 2 பேரும் வந்து வாங்கிக்கிறாங்க.
குட்டி தேவி, நீங்கள் இனிமேட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இல்லை என் பேர் ராணி. இல்லைம்மா, இனிமேட்டு உன் பேர் ராணியெல்லாம் கிடையாது, உன்னோட பேர் தேவி, சரியா? நீ அந்த வீட்டில் எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு இந்த அங்கிள் வந்து சொல்லி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம தேவி அம்மாவோட நடவடிக்கை எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சங்கரபாண்டி வந்து தாரா முன்னாடி ராணியிடம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கேட்டோன்னே, சிஸ்டர் போதும் சிஸ்டர், தேவியை பார்த்தா யாருக்கு என்ன தெரிய போகுது, சின்ன குழந்தை தானே, பேசுறதுல சின்னதாக மாற்றம் வந்தால் கூட சந்தேகம் வந்துடும். உன் பேர் என்னம்மா அப்படின்னு தாராவும் சங்கரபாண்டியனும் வந்து மாறி மாறி கேட்குறாங்க. என் பேரா தேவி. இல்லை இல்லை, என் பேர் ராணி. யார் கேட்டாலும் இனிமேட்டு நீ தேவின்னு தான் சொல்லணும். என்ன சொல்லுவ? தேவின்னு தான் சொல்லணும். சரிங்க அப்படின்னு சொல்லும்போது நான் எந்த இடத்துல வந்து படிப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தேவி எங்கே படித்தாங்களோ அதே இடத்துல தான் நீங்களும் படிக்க போகிறீங்க அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. என் பொண்ணை நல்லபடியாக பார்த்துப்பீங்களே, நீங்கள் அதை கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு தேவையில்லை, நாங்கள் நல்ல விதமாக பார்த்துக்குறோம் சிஸ்டர். இனிமேட்டு நம்ம வச்சது தான் அந்த வீட்டில் சூர்யாக்கும் துர்காக்கும் அடிக்கடி வந்து சண்டையை வந்து மூட்டி விட்டுறலாம். ராணிக்கு இனிமேட்டு துர்காவை பிடிக்காதுல்ல? ஏய், நீ சொன்ன விஷயம் கரெக்டு தான், ஆனால் ராணின்னு சொல்லாத, தேவிக்கு இனிமேட்டு துர்காவை பிடிக்காதுன்னு சொல்லுங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. ஆமாம் சிஸ்டர், நீயே சொதப்புறியே, இந்த பொண்ணுக்கு புரிய வைக்கணும். நீ யாருமா? நான் வந்து தேவி. உனக்கு துர்காவை பிடிக்குமா? எனக்கு துர்காவை பிடிக்காதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு மாரிக்கு ரெட்டை குழந்தை தான் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அம்மன் ஒரு குழந்தைய எடுத்துட்டு வேற ஒருத்தவங்கள்ட்ட வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு குழந்தைய எடுத்து தான் நம்ம சாஸ்திரி கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பரான ட்விஸ்ட் வந்து வச்சுருக்காங்க. இப்போ துர்காவை பிடிக்காதுங்கிற மாதிரி சொல்லி சொல்லியே தாராவும் சங்கரபாண்டியனும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க தான் அம்மாவாச்சே, அவங்கள எப்படி பிடிக்காம போகும்? இதுதான் அப்கமிங் எபிசோடோட ட்விஸ்ட்டாக இருக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக வந்து கொண்டு போகிறாங்க. நம்ம ராணியை வந்து வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வராங்க. துர்கா முன்னாடி அப்படியே வந்து நிற்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து ஃப்ளாஷ்பேக் சீனாக நமக்கு வந்து காட்டுறாங்க. இதுதான் நடந்துச்சு. சூப்பர் சிஸ்டர், உங்களை யாராலையும் வந்து அசைச்சிக்கவே முடியாது. நீங்கள் பல வார்த்தையும் வந்து கொஞ்சம் வந்து சரியில்லாமல் தோற்று போயிருக்கலாம், ஆனால் நீங்கள் போடுற திட்டம்லாம் வேறு லெவலில் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.